Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். நம்ம ரீசெண்டா பார்த்த நீயா நானால அந்த kanjathanam பத்தி, சேமிப்புக்கும் கஞ்சத்தனத்துக்கும் ஒரு நூல் தான் டிஃபரன்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த நூலெல்லாம் தாண்டி இவ்வளோ எல்லாமா நீங்க செலவு பண்ணாம இருப்பீங்க, எதுக்கெல்லாமா யோசிப்பீங்க அப்படின்னு நம்மளையே நிறைய பேர் கொஸ்டின் கேட்க வச்ச ஒரு கப்பலை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம்.
சார், இது வரைக்கும் என் லைஃப்ல ஒரே ஒரு ரோஸ் தான் சார் வாங்கியிருக்கேன். அதோட என் லைஃப்ல ரோஸே வாங்கினதில்லை இது வரைக்கும். வாங்கிட்டு எவ்வளோ ரேட்டுன்னு கேட்டாங்க.
வேலண்டைன்ஸ் அன்னைக்கு பூ கொண்டாந்து கொடுக்குறப்ப அது விலை என்னன்னு ஒருத்தர் கேட்டா ஒரு மனுஷனுக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன்.
ஏங்க, ஒரு பூ ஒருத்த ஒரு மனுஷன் ஆசாசியா கொண்டு வந்து கொடுத்த போது வாங்கிட்டு நல்லா இருக்குங்க thank you அந்த மாதிரி ஏதாவது சொல்லாட்டியும் பரவாயில்ல. அது எப்படி நீங்க அந்த கொஸ்டின் கேட்டீங்க? ஏன்னா நார்மலா இது எல்லாரும் கேட்கறதான், ஆனா அந்த சமயத்துல எப்படி அதை கேக்குறீங்க?
பூ முதல்ல எனக்கு ரொம்ப வச்சுட்டு வாடி வாடி போற பொருள் அப்படின்னு என்னோட தாட்டை நான் சொல்றேன், பொதுவா சொல்லலை. வச்சுட்டு வாடி போற பொருள் அது செடியில இருக்கும்போது அது அழகா இருக்கும், அதனால எனக்கு வேண்டான்னு.
ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரி எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க.
ஆஹ் நான் யோசிச்சு கூட பார்க்க மாட்டேங்க. எப்படி நீங்க அவருக்கு கிஃப்ட்லாம் எதுவுமே வாங்கி தந்தது இல்லைங்களா? ஆனா ஏன்
கிஃப்ட்னு தனிப்பட்ட முறையில, அதாவது ஒரு பர்த்டே, கல்யாண நாள் அந்த மாதிரி வாங்கி தர மாட்டேன். தேவையான போது வாங்கி தருவேன்.
தேவை,
வாங்கியே தரமாட்டேன்னா இல்லை, வாங்கி தருவோம் ரெண்டு பேருமே.
வாட்ச் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா ரெண்டு நாள் கழிச்சு வாங்கலான்னு சொல்லுவோம். சரி இந்த வீக் ஒரு ஒன் வீக் கழிச்சு வாங்கிக்கலான்ப்பா, ரெண்டு நாள் கழிச்சு அவங்க வாங்கி எடுத்துட்டு வந்து வச்சிருவாங்க.
நான் வாங்கி எடுத்துட்டு வந்து கொடுப்பேன்.
ஸோ எப்போ எது தேவையோ அதை பண்ணிடுவாங்க.
எது வேணுமோ
அதாவது தேவைக்கு என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாமே பண்ணிக்கலாம், தேவையை தாண்டி வேணுங்கிறது தொடவே மாட்டேன் அப்படின்னு.
அதை பண்ணுவேன். ஆமா, பண்ண மாட்டேன். அதுவும் இல்லாம எல்லாரும் கொடுக்குறாங்கன்றதுக்காக நம்மளும் கொடுக்க கூடாது. அன்பை வெளிப்படையா காமிக்கலாம். ஆஹ் எப்படி சொல்றது, ஆஹ் அவர் செய்கையில காமிக்கலாம். அதை பூ கொடுத்து காமிக்கணும்ட்டு அவசியம் இல்லை, அப்படிதான் நினைப்பேன். ஏன்னா கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால அந்த மாதிரி நான் நினைச்சிட்டு இது பண்ணேன். எப்பவுமே கிஃப்ட்ஸ் வந்து நாங்க கொடுக்கறத விரும்ப மாட்டோம். நானும் சரி அவரும் சரி, ஒரு கல்யாண நாளுக்கோ சரி ஒரு பர்த்டேக்கோ சரி, இது வரைக்கும் கிஃப்ட்ஸ்ன்னு கொடுத்ததில்ல. உனக்கு தேவையா என்கிட்ட கேளு, நான் வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரி தான் இருப்போம் எப்பவுமே.
ரெண்டு பேருமே வந்து அந்த லோ ப்ரொஃபைல்ல இருந்து வந்தோம். பட் இருந்தாலுமே அந்த சின்ன சின்ன அமௌண்ட்னால பெருசாக அஃபெக்ட் ஆக போகிறதில்ல. ஸோ அந்த சின்ன அமௌண்ட்டை மிச்சப்படுத்த வேண்டான்றது என்னோட தாட்டு. பட் அவங்களுக்கு அதை கூட அந்த சின்ன அமௌண்ட்டை கூட சேவ் பண்ணிட்டோம்னா அந்த லைபிலிட்டியை முடிச்சிடலாம், முடிச்சிட்டோம்னா ஃப்ரீ ஆகிடுமே, அந்த ஒரு தாட் ப்ராசஸ் இருந்தது. அதனால சின்ன சின்ன எமோஷன்ஸ் மிஸ் ஆன மாதிரி இருந்தது.
நாங்கள் எல்லாருமே மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். அம்மா இலை தச்சுட்டு தான் எங்களை படிக்க வைக்கிறது, இது பண்ணுறது எல்லாமே. அப்பாவும் கூலி வேலை தான் போயிட்டு இருந்தாங்க.
எந்த ஊருங்க
அப்போ நான் வந்து மீஞ்சூர் உள்ள திருவெள்ளை வாயலன்ட்டு. அம்மா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்பா அம்மாக்குள்ள சண்டைகள் அதெல்லாம் பார்த்து வளரும்போது அப்பா சில டைம்ல காசு தர மாட்டாங்க. அம்மா இது மூலயமா எங்களுக்கு காசு தர்றது. ஆஹ் அதனால எங்களுக்கே கொஞ்சம் தெரியுது, நம்ம தேவையில்லாம ஒரு ரூபா கூட செலவு பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி நினைப்போம்.
நீங்க? ஒரே பொண்ணுங்களா?
அதனால ரெண்டு பொண்ணு, எனக்கு சிஸ்டர் இருக்கா.
ரெண்டு பொண்ணுங்க. ரெண்டு பேரும் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கேன். தங்கச்சி வந்து பிசிஏ முடிச்சிருக்கா.
பிஃபோர் மேரேஜ் நானுமே ரொம்ப டைட்லாம் பண்ணியிருக்கேன். ரொம்ப சில விஷயத்த வந்து ஒரு பஸ்ஸுக்கு போகணும் அப்படின்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர்னா நடந்து போயிடலாம், ஒரு ரெண்டு ரூபா செலவு பண்ண வேண்டாம் நடந்து போயிடலாம் அப்படிலாம் யோசிச்சிருக்கேன். ஓகேங்களா? காலேஜ் ஸ்கூல்லேருந்தே வந்து பார்ட் டைமில் போய் தான் படித்து இது பண்ணது.
பட் ஒரு ஒரு சடன் பீரியடுக்கு மேலே இப்போ நான் இன்சூரன்ஸ் செக்டரில் ஒர்க் பண்ணும்போது நிறைய பேர் பார்க்குறோம், நிறைய பேரோட அந்த ஃபினான்ஸ் இது பார்க்குறோம், ரொம்பவும் டைட் பண்ணுறாங்க, அவங்களோட லைஃப்பை என்ஜாய் பண்ணாமே போயிடுறாங்க. நிறைய கிளைம்ஸ்லாம் வாங்கி கொடுக்கும்போது அதை நம்ம ஃபீல் பண்ணுறோம். அப்போது சின்ன சின்ன விஷயத்த மிஸ் பண்ண வேண்டாம் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் மாறிடுச்சு எனக்கு. ஸோ நானும் ரொம்ப அந்த மாதிரி லெவலில் இருந்து வந்தவங்க தான், ஓகேங்களா. பட் இந்த ஃபீல்டில் இருக்கும்போது ஒரு பட்ஜெட்டு அந்த ஃபினான்ஸ் மட்டுமே பார்க்கும்போது அந்த எமோஷன்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடுறாங்க அந்த லைஃப்பில். ஸோ அந்த ஒரு தாட்லாம் மாறும்போது அப்போது நம்ம சேவிங்ஸ் இம்பார்ட்டன்ட், லோன் எல்லாமே பட் வாழும் போதே கொஞ்சம் என்ஜாயும் பண்ணிடணும். மிஸ் பண்ணிட்டு ஒரு லெவலுக்கு மேலே எல்லாமே ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் பண்ணலாம், ஒரு சேவிங்ஸ் முடிஞ்சது அது வேண்டாம் அப்படின்ற அந்த தாட் ப்ராசஸ் மாற ஆரம்பிச்சது.
இப்போ பக்கத்துல இருக்கவங்களுக்கு வேண்டி ஏதாவது ஒண்ணு நம்ம இப்படி எல்லாம் பண்ணிதானே ஆகணும் அப்படின்னு என்னென்ன விஷயம்லாம் அவர் பண்றது உங்களுக்கு பிடிக்கவே இல்லை?
எங்க போனாலும் கார்ல போகணும்னு நினைப்பாங்க. நாலு பேர் ஃபேமிலியா போனோம்னா நான் பஸ்ல போகலான்னு நினைப்பேன். சரி, இவன் கார் வச்சிருந்தோம் போல பாரு அப்படின்ற மாதிரி அந்த தாட் வரக்கூடாதுன்றதுனால அவங்க போகணும்னு நினைப்பாங்க.
இவர் கேட்ட ஒரு கேள்வி வந்து நியாயமா தான் இருந்தது. நான் இதெல்லாம் அனுபவிக்கல, இப்ப என்னால் அதை பண்ண முடியும் என் குழந்தைங்களுக்கு, அவங்க எனக்கு பதிலா நான் அனுபவிக்காத எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிக்கணும் அப்படின்னு எல்லா பெத்தவங்களும் நினைக்கிறதான்.
இல்லை மேம், குழந்தைங்களுக்கு எல்லாம் கேட்ட உடனே கிடைச்சிடுச்சுன்னா அதோட மதிப்பு தெரியாது. எல்லாமே ஒரு வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இந்த டாய்ஸ் வாங்கி கொடுத்தோன்னா மேக்ஸிமம் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அது வேண்டான்னு எடுத்து போட்டுடுறாங்க. அடுத்த பொருள் மேலே அந்த ஆசை வருது. அப்போ நம்ம கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டே இருந்தா அவங்களுக்கு திரும்ப திரும்ப கேட்கணும்னு தான் தோணும். நம்ம திரும்ப திரும்ப வாங்கி கொடுத்துட்டே தான் இருக்கும். அப்போ அந்த பொருள் அவங்களுக்கு ஒரு கேட்டுட்டே இருந்து அதுக்கு ஒரு டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வாங்கி கொடுக்கும்போது அவங்களுக்கான அந்த பொருளோட மதிப்பு தெரியும். ஓகே, நம்ம இதை இத்தனை தடவை கேட்டதுக்கு அப்புறம் வாங்கணும், இதை நம்ம பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மதிப்பு தெரியும்.
எத்தனை இயர் உங்க பையன் ஒரே பேக் வச்சிருந்தா? அப்படி Three years.
த்ரீ இயர்ஸ் வச்சிருந்தேன். ம்.
என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க இப்போ?
இப்போ ஃபோர்த்லேருந்து ஃபிஃப்த்து போகிறாங்க.
Second standard, third standard, fourth standard.
தேர்ட்லேருந்து fourth.
நிஜமா உங்க பையன் ஒரு வருஷம் கூட கேட்கலையா? நீங்க ஜூன்ல வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும், புது பேக் புது பாட்டில் சொல்றீங்க.
டூ இயர்ஸ் நல்லா இருந்தது. அந்த ஒன் இயர் தான் கொஞ்சம் பழைசாயிடுச்சு. எடுத்துட்டு போனா ஓகே, சரி இந்த இயர் வாங்கி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிக்ஸ் மந்த் கடத்திட்டேன். அதுக்கப்புறம்
அகாடமிக் இயரே எட்டு மாசம் தான் மேம். லீவ் எல்லாம் கழிச்சுட்டு பார்த்தா அதுவே கம்மி தான் மேம்.
அப்புறமா நியூ பேக் வாங்கி கொடுத்துடலாம்.
இப்போ வரைக்கும் வீட்டுக்கு வாங்கின இந்த எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்க, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் அந்த மாதிரி, அதெல்லாம் எது நீங்க இப்போ வரைக்குமே இது வாங்கியிருக்கவே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற பொருள்?
Washing machine
washing machine எப்போ வாங்குனீங்க?
நான் கன்சீவாக இருக்க டைமில் அவர் வாங்கி கொடுத்துருந்தாரு.
நீங்க கேட்டீங்களா?
அந்த டைம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு இருக்காங்க, எந்த அளவுக்கு வேலை செய்யக்கூடாது அப்படின்ட்டு. அதனால வாஷிங் மிஷின் இது பண்ணாங்க.
இல்லை அவங்க கேட்கல, என்ன எங்கே துணி தைக்க விட்டுற போகிறாங்களோன்றதுக்கோசம் நான் வாங்கினேன்.
ஆமா.
அவர் ப்ரிகாஷனா யோசிச்சு வாங்கியிருக்காரு.
ஓகேங்களா.
ஆமா, ஆமா.
சரி, அதுதான் சான்ஸ், அந்த டைம் வாங்கிட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஆனா உங்களுக்கு அதை
கன்சீவாக இருக்கும்போது அது ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது, அதனால சரி.
அவங்க ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது, அந்த ஸ்ட்ரெயின்னால நீங்களும் துவைக்க கூடாது, அதனால மிஷின் வாங்கி கொடுத்தீங்க.
ஆ அதே மாதிரி ஏசி வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷம் ஆச்சு.
ஆமா.
ஓகேங்களா? சொல்லி சொல்லி இல்லைப்பா பார்த்துக்கலாம், இல்லைப்பா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி போட்டு அதுக்கப்புறம் தான் வாங்கணும்.
இப்போதான் ரீசெண்டாக வாங்கினோம் ஏசி, ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி.
வீடு எல்லாமே லோன் எல்லாமே கட்டிட்டீங்களா?
இல்லை, லோன் போட்டிருந்தோம். ஹவுசிங் லோன் ஆஃப் இது பண்ண முடியல. பர்சனல் லோன், ஜோல் லோன்ஸ் அதெல்லாம் வச்சு தான் இது பண்ணியிருந்தோம்.
இப்போ நீங்க சொன்னீங்கல்ல வாஷிங் மிஷின் வாங்கியிருக்க வேணாம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஏசி ஏசி வாஷிங் மிஷின் எல்லாம் நீங்க வாஷிங் மிஷின் கூட ஃப்ரீக்வெண்ட்டாக நம்ம துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். ஏசி ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் உண்மையா போடுவீங்க?
நான் ஒரு டூ ஹவர்ஸ் தான் போடுவேன். இவர் எழுந்துட்டு கத் திட்டுவார், ஏன் ஆஃப் பண்ண அப்படின்ட்டு. இவர் நல்லா தூங்கினதுக்கு அப்புறமா நான் ஏசி ஆஃப் பண்ணிட்டு, நான் அதுக்காகவே தூங்காம இருப்பேன், ஏசி ஆஃப் பண்ணிட்டு படுப்பேன்.
வீடு கட்டணுங்கிறது நீங்க வந்து இவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருந்து இவ்வளோ விஷயம் பண்ண முடிஞ்சனால தான் வீடு ஈஸியா இந்த வயசுக்குள்ள கட்ட முடிஞ்சதுங்களா, இல்லை இன்னும் லேட் ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லைன்னா
இல்லை, அஃப்கோர்ஸ் அவங்க அந்த ஸ்ட்ரிக்டாக இருந்தது என்னோடய ஃபாதரும் இவங்க ரெண்டு பேர் தான் மெயின் ரீசன்.
அவர் என்னதான் ஏர்ன் பண்ணாலும் அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி நீங்க தான் கொண்டு போயிட்டு இருக்கீங்கன்னே சொல்லலாம். மோஸ்டா வந்து கேர்ள்ஸ் ஸ்பெண்ட் பண்றதே இல்லை விமன் எல்லாரும் ஸ்பெண்ட் பண்றது ட்ரெஸ்ஸுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே ட்ரெஸ் வாங்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க ஒரு வருஷத்துக்கு உங்களுக்குன்னு எவ்வளோ ட்ரெஸ் எடுப்பீங்க?
எனக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு ஃபோர் ஃபைவ் ட்ரெஸ் தான் எடுப்பேன். அது கூட பசங்களை கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வர்றது நான் தான். நல்லதா போட்டுட்டு போகணுன்றதுக்காக அவர் திட்டி திட்டி இப்போதான் ஒரு ஃபைவ் ட்ரெஸ் நான் எடுக்க ஆரம்பித்தேன். டாப்ஸ் மட்டும் எடுத்துருவேன், ரெண்டு லெகின்ஸை மேட்ச் பண்ணி அதுலேயே போட்டு இது பண்ணிடுவேன். என்னோட பீரோலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டென் சாரீஸ் தான் இருக்கும், பட்டு சாரீஸு. நார்மல் சாரீஸ் ஒரு டென் இருக்கும். சுடிதார்ஸ்னு பார்த்தீங்கன்னா அப்பப்போ போடுறதுனால ஒரு இப்போதைக்கு இருக்கிறது ஒரு ஃபைவ் டு டென் அவ்வளோதான் இருக்கும்.
நானாக அது ஃபேட் ஆகி அது போட வேணான்னு சொல்கிற வரைக்கும் வீட்டில் இருக்கும்.
எவ்வளோ அமௌண்ட் இருந்தா ஒரு மந்தோட எக்ஸ்பென்ஸ் நீங்க கரெக்டாக பார்த்துப்பீங்க? இவ்வளோ இருந்தா என்னால் கரெக்டாக பார்த்துக்க முடியும்.
எனக்கு ஒரு டென் தௌசண்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் இருந்தால் ஃபிஃப்டீன் தௌசண்ட் இருந்தால் போதும்.
ஃபிஃப்டீன் தௌசண்ட் இருந்தால் எல்லாமே உங்க க்ரோசரிஸ்ல இருந்து
ஆமாம் ஆமாம், கிராசரிஸு, டெய்லி இது எல்லாமே அது பார்த்துக்கலாம்.
ஃபிஃப்டீன் தௌசண்ட்ல வந்து. ஆனா ஃபிஃப்டீன் தௌசண்ட்ங்கிறது அதிகமா தெரியலீங்களா? ஏன்னா ஒரு காமனான வீட்டுல
அதுலேயே நான் வந்து லோன் கட்டணும், school fees, loan, tuition fees, silambam fees, இது எல்லாமே இன்க்ளூடிங்.
இல்லை இல்லை, அவங்க school fees, tuition fees இது
இது எல்லாமே இன்க்ளூட் பண்ணி ஃபிஃப்டீன் தௌசண்ட் அப்போ கரெக்டாக தாங்க.
ஆமாம் ஆமாம்.
உங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சீங்கன்னா என்ன வந்து என்னெல்லாம் பண்ணுவீங்க, என்னெல்லாம் பண்ண மாட்டீங்க?
ஃபங்க்ஷன் வச்சுட்டா ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் கூட நாங்கள் வீட்டில் ஒரு டென் மெம்பர்ஸ் அந்த மாதிரி க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸை மட்டும் கூப்பிட்டு தான் நாங்கள் செஞ்சது. எல்லாரையும் கூப்பிட்டு செய்யணும்னு நாங்கள் அது இது பண்ணல. அதனால பர்த்டே ஃபங்க்ஷன் சிம்பிளாக தான் பண்ணோம். சீமந்தம் சிம்பிளாக தான் பண்ணணும், எல்லாரையும் கூப்பிட்டுலாம் நாங்கள் செய்யலை. எல்லாமே கொஞ்சம் சிம்பிளாக தான் பண்ணிடுவோம்.
அது வந்து இன்றைக்கி ஒரு சொசைட்டி ப்ரெஷர் மாதிரி ஆயிடுது. ஃபங்க்ஷன் பண்ணணும், எல்லாரையும் கூப்பிடணும், பெருசாக சாப்பாடு போட்டோம் இது பண்ணணும்ன்ட்டு. பட் அந்த இடத்துல என்ன பர்பஸ் சால்வ் ஆகுதுன்றது தெரியல. இப்போ ஒரு குழந்தைன்னா பர்த்டே கொண்டாடுறது நம்மளுக்குன்றதை தாண்டி அந்த குழந்தை என்ஜாய் பண்ணணும். அப்போது நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்றதை தாண்டி எங்களோட க்ளோஸ் சர்க்கிள் தாண்டி அவங்க ஏஜ் குரூப் இருப்பாங்க இல்லையா, அவங்க ஏஜ் குரூப்பில் எங்கள் தெருவில் இருக்கவங்கள மெயினாக கூப்பிட்டு அவங்க முன்னாடி செலிப்ரேட் பண்ணோம்னா அது பெஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா கிட்ட இருந்து தான் நிறைய விஷயம் கற்றுக்கிறது. நார்மலாக குழந்தைங்களை கூப்பிட்டு போகும்போது கூட நாங்கள் பிளாஸ்டிக் டாய்ஸ்லாம் வாங்கும்போது அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சோப்பு வாங்கி வச்சுருப்பாங்க, சோப்பை எடுத்து கொடுத்துருவாங்க, பசங்க ஜாலியாக விளையாடிட்டு இருப்பாங்க. கவர் பிரிக்காத சோப்பு, அதை வச்சு பில்டிங் மாதிரி கட்டுறது விளையாடுவாங்க. அப்போ பசங்களுக்கு என்ன தேவையோ அது பண்ணு, மற்றவங்களுக்கோசம் பண்ணாதன்ற மாதிரி சொல்லுவாங்க.
இப்போ இவங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைக்கணும் அப்படிங்கறத சொல்லியிருந்தாங்க. நீங்க ஏன் அதுல வந்து ஒரு ஈடுபாடு இல்லாத மாதிரி?
இல்லை, கவர்மெண்ட் ஸ்கூலில் எனக்குமே ஓகே தான். கவர்மெண்ட் ஸ்கூலில் நான் குறை சொல்லலை, சரிங்களா? எனக்கு என்னென்னா அவங்களோட லாங்குவேஜ் இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ நிறைய அதர் கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ். இப்போ நம்மளால் வந்து ஒர்க்னால நம்மளால் வெளியே எங்கேயும் கூட்டு போக முடிய மாட்டேது, கூட்டு வர முடிய மாட்டேங்குது. இந்த பையன் வந்து ஸ்கேட்டிங் கிளாஸ் கேட்டுட்டு இருக்கான். அதுக்கு நான் கூட்டு போனால் அதுக்கு நான் ஸ்பெசிஃபிக்காக டைம் அலாட் பண்ணணும், கூட்டு போகணும் கூட்டு வரணும். பட் இதே வந்து சும் அவங்க ஸ்கூலில் என்ன அஃபோர்ட் பண்ணுறாங்களோ அதை நான் கூட்டு போக முடியுது. இப்போ நிறைய கவர்மெண்ட் ஸ்கூலில் வர ஆரம்பிச்சிடுச்சு. பட் எங்களோட டைம்லலாம் அது கிடையாது. இப்பயே ஒரு ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி கோவிட் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த கோவிட் டைம்லாம் பசங்களை சேர்த்துது. அப்போ ஆன்லைன் கிளாஸுன்றது வந்து ப்ரைவேட்டில் மட்டும் தான் அவைலபிள் இருந்தது, கவர்மெண்ட்ல இருந்து தான் எனக்கு தெரியல. ஓகேங்களா? அப்போது அது இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
எந்தெந்த இடத்துல எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கீங்க? அப்பாடா, எத்தனையோ பேர் ஊர்ல நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க, என் ஒய்ஃப் இத்தனை செலவு பண்றாங்க, இதுக்கெல்லாம் காசு கேட்கறாங்க, இவ்வளோ காசு கேட்கறாங்க அப்படியெல்லாம். நம்ம வீட்டுல அந்த பிரச்சனையே இல்லை அப்படின்னு எப்போல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கீங்க?
உண்மையில நிறைய பேர் வீட்டில் ஒரு வெளியே வந்துட்டு போனாவே லேட் நைட் ஆயிடுச்சு, லேட் ஈவினிங் ஆயிடுச்சுன்னா, லேட் நைட் கூட லேட் ஈவினிங் ஆயிடுச்சுனாவே ஃபுட்டு ஆர்டர் பண்ணிடுவாங்க போகிறதுக்கு முன்னாடி. நாங்கள் அங்கேருந்து கிளம்புவோம் ஒரு five o'clock six o'clock கிளம்பும் போதே போகிறதுக்கு செவன் தேர்ட்டி ஆகிடும், ஃபுட்டு ஆர்டர் பண்ணிடுவாங்க. பட் அந்த விதத்தில் I am very safe.
என்னெல்லாம் அவங்க கொஞ்சம் தளர்த்தி இருக்காங்க கொரோனா இது மாதிரி எக்ஸெப்ஷன் மாதிரி?
அந்த ரோஸை வாங்கி கொடுக்கும்போது அந்த அன்பை வெளிக்காட்டும் போது கொஞ்சம் நீங்க அந்த
என்ன எக்ஸெப்ஷன்
இல்லை, அது
அமௌண்ட்டை பார்க்காதீங்கன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அது எனக்கு கொஞ்சம் கரெக்டா பட்டுச்சு. ஏன்னா அது ரொம்ப தப்பு தான்.
பர்சனலாக அன்றைக்கி நைட்
அது அது நான் ரியலைஸ் பண்றேன் நான், அது தப்பு தான்.
உங்களுக்கு ஏற்ற மாதிரி பிப்ரவரி பிப்டீன் வேற உங்க கல்யாண நாள், கஷ்டம்தான். நான் இப்ப பார்த்த வரைக்குமே, நம்ம பார்த்த வரைக்குமே ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணாத, அதுக்கப்புறமா எதுவுமே ஆன்லைன்ல வாங்காதவங்க, இல்ல ஸ்விக்கி ஜொமேட்டோ பெருசா ப்ரிஃபர் பண்ணாம இருக்கிற ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் ரொம்பவே ரேரா தான் இருக்காங்க.
இது வரைக்கும் அவங்க தனியாக ஸ்மார்ட் ஃபோன் வாங்கினது கிடையாது. பாப்பாவுக்கு ஆன்லைன் கிளாஸ்ன்னும் போது தான் இது பண்ணாங்க. அதுவுமே நான் வந்து நான் மா அவங்களுக்கு ஸ்மார்ட் ஃபோன் வாங்கினா வேணவே வேணான்னு சொல்லுவாங்க. ஒரு தடவை வாங்கி கொடுத்து யூஸே பண்ணலை, அப்படியே வச்சுருந்தாங்க. எனக்கு ஹேங் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் புதுசாக எடுத்து யூஸ் பண்ணனால அதை எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க.
உங்க குழந்தைங்க காது குத்துக்கு உங்களுக்கு நீங்க எத்தனை ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்தீங்க?
காது குத்துக்கு நான் ட்ரெஸ் எடுக்கலையே, நான் இருக்கிற சாரியை தான் கட்டிக்கிட்டேன்.
உங்க குழந்தைங்க எல்லாருமே அவங்க அவங்க குழந்தைங்க காது குத்துக்கு அப்பா அம்மா எடுத்துப்பாங்க. குழந்தைங்க
அப்போதான் நமக்கு நீட் அதிகமாகுது. நம்ம ஒரு பெரிய மண்டபம் வைக்கிறோம், நம்மளை பார்க்கறதுக்கு ஒரு ஆயிரம் பேர் வராங்க, நூறு பேர் வராங்கன்னும் போதுதான் நமக்கு நீட் அதிகமாகுது. அப்போ நம்ம டீசெண்டாக இருக்கணும், நம்ம ஒரு நல்ல சாரி, எனக்கு இருக்கிற சாரி போதும், கோயிலில் போயிட்டு பண்றோம், இருக்கிற சாரியை கட்டிக்கிட்டா போதும்ட்டு.
என்னால இதை அஃபோர்ட் பண்ண முடியும், என்னால இதை என் ஒய்ஃபுக்கு வாங்கி தர முடியும், நான் வாங்கி தரணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன், ஆனா இவங்க அதை விட மாட்டேங்கிறாங்கிறது என்னதுங்க?
அவங்களோட ட்ரெஸ்ஸிங் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணலாம்னு நினைப்பேன். லாஸ்ட்டாக ஒரு சுடிதார் ஒன்று எடுத்து கொடுத்தேன், டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு. அது கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த்தாக போடாமல் வச்சுருந்தேன். ஏன் அவ்வளோ ரேட்டு கொடுத்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்ட்டு.
அது ஒரு டைம் எடுக்கும்போது அது போய் மாற்றவும் மாற்றிட்டாங்க. இன்னொரு டைம் எடுக்கும்போது அது பில்லெல்லாம் கிழிச்சு போட்டேன். அதனால் அதை போய் மாற்ற முடியல.
Thank you so much. இவ்வளோ இவ்வளோ அழகாக கண்டிஷனாக இருந்தாலும் கரெக்டாக இருக்கிறதுக்கும், அதுக்கு இவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக நீங்கள் இருக்கிறதுக்கும்.